அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. மொழி பிழற்கை வர்மம். மோதிர விரலின் மூன்றாவது மொழிக்கும் நடுவிரலின் மூன்றாவது மொழிக்கும் நடுவில் உள்ள பகுதி மொழி பிழற் கை வர்மம். இதை இலக்குகின்ற முறை: கை விரல்களை மடக்கி முஷ்டி போல் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்த கை கட்ட விரலின் வெளிப்பக்கவாட்டு மேல் முனையால் இரு மொழிகளுக்கும் இடையில் உள்ள பள்ளத்தில் கால் மாத்திரை அழுத்தம் மூன்று முறை தர வேண்டும். இந்த படத்தில் காட்டிருப்பது போல அந்த இடத்துல மடக்குனீங்கன்னா நம்ம கையினுடைய மூட்டு எலும்புகள் முன்னே புஷ்டியாக்கி கொண்டும் நடுவில் பள்ளம் இருக்கும். அந்த நடுவில் மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடைப்பட்ட இருக்கிற அந்த பள்ளத்தில் உங்களுடைய, அதாவது நம்முடைய கிளைண்ட்டு வர்மம் செய்து கொள்ள வந்திருப்பவருடைய வலது கையை நீங்கள் அழுத்த வேண்டுமென்றால் உங்களுடைய இடது கையை பயன்படுத்த வேண்டும். அவருடைய இடது கை என்றால் உங்களுடைய வலது கையை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்களுடைய கட்டவர்களுடைய கால் மாத்திரை அளவு வர்மம் கற்றவர்களுக்கு அந்த அளவு முறை தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த கால் மாத்திரை அளவு மூன்று முறை அழுத்தி கொடுத்து மெதுவாக விட வேண்டும். இப்படி செய்வதனால் என்ன பயன்? கைவிரல்களுக்கு ஆற்றல் தரும். நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் இவை மூன்றும் இயங்குவதற்கு ஆற்றல் கிடைக்கும். கைவிரல்களின் நடுக்கம் நிற்கும். பக்கவாதத்தில் விரல்களை அசைக்க பயன்படும். எழுத்தர் கைவலி, அதாவது ரைட்டர்ஸ் கிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கை வலிகளும் விரல் வலிகளும் நீங்கும். ஆக இந்த வர்மத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கும் சுயமாக செய்து கொள்ளலாம், பிற உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் செய்துவிடலாம். ஆக இந்த வர்மம் நம்ம கை சார்ந்த விரல்களுக்கு ஆற்றலை தரும். அந்த ஆற்றல் நம்முடைய உடல் அளவுக்கும் சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது ஐயமில்லை. நன்றி. இந்த சிறிய காணொளி நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பயனடைய வேண்டுகிறேன். இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்முடைய aatmadharmaayogaa என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விடுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.